ஏற்கனவே நாம தூக்கம் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் தூக்கம் பற்றி சில பதிவுகள் பார்த்திருந்தோம். இரண்டாவதாக உடலில் நீர் சத்து, நீர் சத்து, மனதைரியம், பயம், நீர் சத்து, பயம், மனதைரியம், இதுதான் பாலியல் இச்சைகளை எப்படி மாறுபாடு ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி பார்த்திருந்தோம். இன்றைக்கு இந்த வீடியோல நாம உணவு பற்றி பார்க்க போறோம். உணவு பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா எந்த மாதிரி உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம் பசியின் மகத்துவம். அதாவது பட்டினி இருக்கிறோம்ல, பட்டினி இருக்கிறோம், அதாவது உண்ணா விரதம் இருக்கிறோம்ல, விரதம், உண்ணா விரதம், ஃபாஸ்டிங் இருக்கிறதுடைய மகத்துவம் என்ன? உண்ணா நோன்பு இருக்கும்போது நம்ம உடல் வந்து எப்படியெல்லாம் அது எந்த அளவுக்கு நம்ம உடலுக்கு பலன் அளிக்குது அப்படிங்கிறது பார்க்க போறோம். நாள்பட்ட பல நோய்கள் குணமாக உண்ணா நோன்பு மிக அவசியம். இந்த உண்ணா நோன்பு இருக்கும் சமயத்தில், அதாவது விரதம் இருக்கும் சம சமயத்தில் மரபணுடைய மெமரி வந்து மா மாற்றக்கூடியது. நம்முடைய ஜீன்ல இருக்கக்கூடிய மெமரிலாம் வந்து இந்த விரதம் இருக்கிற சமயத்துல தான் மாறும். அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய பலவீனமான செல்கள், நோய்க்கு காரணமான செல்கள், இறந்த செல்கள், இது எல்லாமே உடலிலிருந்து எப்போ வெளியேறும் அப்படின்னா உண்ணாவிரதம் இருக்கிற சமயத்துல தான். நம்ம நேர நேரத்திற்கு சாப்பிட்டு மூன்று வேளை சரியான நேரத்துல உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த இறந்த செல்கள் அதெல்லாம் வெளியேறாது. டேமேஜ் ஆன செல்கள், நோய்க்கு காரணமான செல்கள்லாம் உடலிலிருந்து வெளியேறாது. அப்ப நம்ம உடம்புல ஒரு சேஞ்சஸ் நடக்கணும் அப்படின்னா இந்த செல்கள் எல்லாம் வெளியேறணும். நோய் காரணமான செல்கள், பலவீனமான செல்கள் எல்லாம் வெளியேறணும். அதுல எப்ப வெளியேறும் அப்படின்னா உண்ணா நோன்பு இருக்கிற சமயத்துலதான். விரதம் பல நோய்களை குணமாக்கக்கூடியது. இந்த நாள்பட்ட பல நோயாளிகள், மரபணு நோயாளிகள், நோயின் வீரியம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கெல்லாம். இவர்கள் எல்லா நாட்களும் மூன்று வேளை உணவு உட்கொள்ளும் போது நோயின் வீரியம் இன்னும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அந்த டேமேஜ், நோய்க்கு காரணமான டேமேஜான செல்கள் வந்து சாப்பாட்டுல இருந்து சக்தி எடுத்துக்கிட்டு அது இன்னும் வளர்ந்துகிட்டே போகும். நோயின் தன்மையை மாற்றுவதற்கும் உடலின் வீரியத்தை அதிகரிப்பதற்கும் உண்ணா நோன்பு அவசியம். இந்த பட்டினி கிடக்கிற சமயத்துல நம்ம உடம்பு வந்து பலம் கிடைக்குது, அது வந்து பலம் பெறுது. அந்த நோய்க்கு எதிராக போராடுவதற்கான பலம் வந்து எப்ப கிடைக்குதுன்னா பட்டினி கிடைக்கிற சமயத்துல கிடைக்குது. நோய் முற்றி கடைசி நிலையில உள்ளவங்க, ரத்தம் குறைவா இருக்கிறவங்க, நோயால் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாம இருக்கிறவங்க, இவங்களை தவிர மீதி எல்லாமே உண்ணாவிரதம் இருக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் உண்ணா நோன்பு இருக்கிறது வந்து உடல் நலத்தை, ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். இந்த உண்ணா நோன்பு மனக்கட்டுப்பாட்டுக்கு மிக சிறந்த முக்கியமான ஒரு வழிமுறை.
மனம் கட்டுப்படணும், உடலில் உள்ள, உடலில் உள்ள ஹார்மோன்கள் எல்லாம் கட்டுப்படணும் அப்படின்னா அந்த பசியில் நேரத்துல நீங்க பொறுமையா இருக்கிறீங்கல்ல, பசி நேரத்தில் பொறுமையா இருப்பது வந்து மிகப்பெரிய நமக்கு ஒரு மன பலத்தை கொடுக்குது. இந்த மன பலம் இருக்குல்ல, பசி நேரத்தில் பொறுமையா இருந்து பழகினவங்க மற்ற சூழ்நிலைகளை எளிதா வந்து அணுகுவாங்க. அவங்களுக்கு அந்த மற்ற சூழ்நிலைகள்ல வந்து அந்த பொறுமையை இழக்க மாட்டாங்க. இன்னைக்கு பொறுமை இல்லாதனால தானே நிறைய நோய்கள் வருது, நிறைய மனச்சிக்கல் வருது, உறவுகளுக்குள்ள நல்ல புரிந்துணர்வு குறைவா இருக்கு. உண்ணாவிரதம் இருந்து பசியின் போது பொறுமையா இருந்து பழகிறவங்க மற்ற மனிதர்களோட இணக்கமாக வந்து பழகுவாங்க. இந்த உணவு அப்படிங்கிறது நம்மளுடைய உடல்ல இரைப்பை மண்ணீரலை சார்ந்து இருக்கு. இந்த இரைப்பை மண்ணீரல் இரண்டுமே நிலம் அப்படிங்கிற ஒரு பஞ்சபூதத்தை சார்ந்து இருக்கு. இந்த மண்ணீரல் அப்படிங்கிறது எந்த உணர்ச்சியை வெளிப்படுத்துது அப்படின்னா புரிந்து கொள்ளும் தன்மையையும், ஒரு மனிதன் மண்ணீரல் நல்லா பலமா இருந்துச்சுன்னா அவனுக்கு புரிந்து கொள்ளும் ஆற்றல் அதிகமா இருக்கும். மண்ணீரல் பலவீனமா இருந்துச்சு அப்படின்னா புரிந்து கொள்ளும் திறன் வந்து அவனுக்கு குறைவா இருக்கும். அடுத்தது கவலை, கவலைங்கிற உணர்ச்சி. கவலை அதிகமாக கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த உணவு நேரம், உணவு சாப்பிடும்போது சரியா ஜீரணமாகாது. அந்த மண்ணீரல் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த உணவுல இருந்து உணவை கூழாக மாத்தாது, சரியான நேரத்துல பசியை தூண்டாது. அப்போ நம்ம நம்முடைய உடல்ல மண்ணீரல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா கவலை வந்து நாம படாம இருக்கணும். அது குறிப்பா முக்கியமா சாப்பிட போதாவது கவலைப்படாம இருக்கணும். சாப்பிட போதும் நம்ம ஏதாவது யோசிச்சுக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த சாப்பாடு சரியா வயிற்றுல ஒட்டாது. நல்லா பசிச்ச பிறகு சாப்பிட்றது அப்படிங்கிறது அந்த நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் வந்து தன்னை நோய்களை சரி பண்ணிக்கும். பசியை உணர்வது, விரதம் இருந்த பிறகு சாப்பிடுவது, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப பசிச்சதுக்கு அப்புறம் தாங்க சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இடையில டீ காஃபி குடிச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப குடலை புண் பண்ணும். இன்னும் ரொம்ப பட்டினியா இருக்கிற நேர நேரத்துல உணவை தவிர்த்துட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க டீ காஃபி டீ சாப்பிட்றது இன்னும் நோயை உண்டு பண்ணும். காலை நேரத்துல நிறைய குடும்ப பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற அந்த வேலை காரணமாக காலையில சாப்பாடை ஸ்கிப் பண்ணிட்டு டீ காஃபி குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு தண்ணி கூட குடிக்கிறதே இல்லை. ஸோ இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, நிறைய பேர் பட்டினியோட இருக்கிறாங்க. பட் அந்த அந்த விரதம், அந்த உண்ணா நோன்புக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. நீங்க இந்த பசியோட இருக்கிறீங்க, பட்டினியோட இருக்கிறீங்க, விரதம் இருக்கிறீங்க, பசியை உணர்றீங்க அப்படின்னா இதனுடைய பலன் உங்களுக்கு எப்ப முழுதா கிடைக்கும் அப்படின்னா, அந்த பசி உணர்ந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த விரதத்தை முடிச்சு என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த விரதம் முடிய போற சமயத்துல நீர் சத்துள்ள பழங்கள் சாப்பிடணும்.
அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். காரம் குறைவான உணவுகள் அந்த நேரத்துல எடுத்துக்கணும். போதுமான அளவு நீர் குடிக்கிறத உறுதி பண்ணணும். இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, சாப்பிட்றதுக்கு பதிலு டீ குடிக்கிறாங்க. ஸோ அதான் இங்க பிரச்சனை. மத்தியான நேரம் பசிக்குதுன்னா அந்த நேரத்துல டீயை குடிக்கிறாங்க. பசி சாப்பாடும் பசி வருது, சாப்பாட்டுக்கு பதில் காஃபி குடிக்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய கடைய மாற்றக்கூடிய விஷயம் அது, அதை மாற்றணும். இப்ப என்ன அப்படின்னா, இந்த வாழ்வியல் முறைகளை வந்து பசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா நீங்க பின்பற்றக்கூடிய விஷயங்கள் அது. மனம் கட்டுப்படணும் அப்படின்னா பசியை உணரணும், விரதம் இருக்கணும். அந்த விரதம் இருந்த பிறகு எந்த உணவு சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இயற்கையான உணவுகளா இருக்கணும். மனக்கட்டுப்பாடு உடையவர்களே ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. உண்ணா நோன்பு மனக்கட்டுப்பாட்டுக்கு மிக முக்கியமான வழிமுறை. ஸோ உடல் மனம் இரண்டும் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நம்ம மூன்றாவது தலைப்புல உணவு அப்படிங்கிற தலைப்பின் கீழே இதுல நிறைய உணவை பத்தி நிறைய பார்ப்போம், பின்னால் அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முன்னால பசியினுடைய அருமை என்னன்னு இந்த வீடியோல பார்த்தோம். மீண்டும் வேற ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.